ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஃபயர் சர்வீஸ்க்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இந்த பில்டிங் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டாயிரத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் ground floor, first floor, second floor and third floor அவைலபிளாக இருக்குது. இது ஒரு comercial building. ஆறாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டோட்டலாக பில்டிங் எடுத்திருக்காங்க. நார்த்து ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா பேங்க்கில் ஏலத்துக்கு வந்திருக்கு. பேங்க் ஆக்ஷன் டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Reserve price வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.